நண்பர்களே, நாங்கள் இப்போ இங்கிலாந்தில் இலையுதிர் காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆட்டம் சீசன் என்று சொல்வார்கள். இந்த காலத்தில் மரங்களோட இலைகள் மஞ்சள், ஒரேஞ்ச், சிவப்பு நிறமாக மாறி எங்களோட கோபித்து கொண்டது போல இலகுவாக அப்படியே உதிர்ந்து விடும். இந்த காலத்தில் மழையும் காற்றும் கலந்து அதிகரித்து காணப்படும் ஒரு காலமாகும். இங்கே மார்ச் முதல் மே வரைக்கும் குளிர் குறைந்து சூரிய ஒளி மெல்ல வெளியே தலைகாட்ட தொடங்குகின்ற காலங்கள். இப்போ இந்த காலத்தில் மரங்கள் தாவரங்கள் மீண்டும் சிரிப்பது போல மலரத் தொடங்குகின்ற காலம் அது. அதுக்கு பிறகு ஜூன் முதல் ஆகஸ்ட் வரை கோடை காலமாக இருக்கும். அதிகமான சூரிய ஒளி இந்த மாதங்களில் தான் மெல்ல வந்து சிரித்து செல்லும் எங்களோடு. வின்டர் என்கிற குளிர்காலம் டிசம்பர் மாதம் முதல் பிப்ரவரி வரை நீடித்து செல்லும். இந்த காலத்திலே நாங்கள் குளிருக்கான ஆடைகளை அணிந்து ஹீட்டர்களை போட்டுக்கொண்டுதான் நாங்கள் இந்த குளிர்காலத்தை கழிக்க வேண்டும். இந்த காலத்தில் சில இடங்களிலே வெள்ளை பனி கூட பொழியும். அது கண்கொள்ளா காட்சியாகவும் காட்சியளிக்கும். அந்த காட்சிகள் வரும் பொழுதெல்லாம் உங்களோடு நிச்சயமாக நான் பகிர்ந்து கொள்வேன். இங்கிலாந்தின் காலங்கள் பற்றிய சிறு குறிப்போடு மீண்டும் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.